வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். சானமாவு வனப்பகுதி ஒட்டி உள்ள டி கொத்தப்பள்ளி பகுதியில் இன்று அதிகாலையில் காட்டு ஒற்றை யானை அட்டகாசம் செய்து ஊருக்குள் உல்லாசமாக திரும்பி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட சானமாவு வனப்பகுதி ஒட்டியுள்ள டி கொத்தப்பள்ளி கிராமத்தில் இன்று அதிகாலையில் காட்டு ஒற்றை யானை ஊருக்குள் புகுந்து வீதி வீதியாக உலா வருகிறது. இந்த பகுதி மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். உடனடியாக வனத்துறையினர் அதிகாரிகள் யானை நடமாட்டத்தை கண்டு காட்டுக்குள் விரட்ட வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கர்நாடக மாநிலம் பனேர்கட்டா வனப்பகுதியிலிருந்து வந்துள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட யானைகள் கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி, தேன்கனிக்கோட்டை வனப்பகுதிக்குள் முகாமிட்டுள்ளன. அதில் ஜவளகிரி, தேன்கனிக்கோட்டை, உடையதுர்கம், சானமாவு வனப்பகுதி என நான்கு பிரிவுகளாக பிரிந்து முகாமிட்டு ராகி, துவரை, அவரை, தக்காளி, பீன்ஸு, முட்டைக்கோஸ், சோளம், கம்பு உள்ளிட்ட பயிர்களை நாசம் செய்து வருகின்றன. தேன்கனிக்கோட்டை நெகனூர் வனப்பகுதியிலும் பேவநாத்தம் வனப்பகுதியிலும் உள்ள யானைகள் தினந்தோறும் இரவு நேரங்களில் விவசாய நிலங்களில் புகுந்து ராகி, துவரை, அவரை, தக்காளி, பீன்ஸு, முட்டைக்கோஸ், கம்பு, சோளம், தென்னங்கன்றுகள் உள்ளிட்டவை பல்வேறு விவசாய விளைபயிர்களை நாசம் செய்து வருகின்றனர். பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கவும் வனத்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். நெகனூர் வனப்பகுதியில் முகாமிட்டிருந்த கிரிகுலி என்ற இரு யானைகள் கடந்த இரண்டு இரண்டு தினங்களுக்கு முன்பு கெலமங்கலம் பகுதியை நோக்கி சென்றுள்ளது. கெலமங்கலம் அருகே ஜக்கேரி காடு, உத்தனப்பள்ளி, டி கொத்தப்பள்ளி, போடிசுப்பள்ளி ஆகிய கிராமங்களுக்குள் புகுந்து ராகி, நெல் வயல்களில் தக்காளி, பீன்ஸ், முட்டைக்கோஸ் உள்ளிட்ட பயிர்களை நாசம் செய்தும் வருகின்றன. காலை மாலை நேரங்களில் கிராம பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்தாலும் பயமின்றி பயிர்களை சாப்பிடுவதால் அப்பகுதி விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். தொடர்ந்து யானைகள் அட்டகாசம் செய்து வருவதால் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அட்டகாசம் செய்து வரும் யானைகளை கர்நாடக வனப்பகுதிக்குள் விரட்ட விரட்ட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் இன்று அதிகாலையில் டி கொத்தப்பள்ளி கிராமத்தில் கூட்டத்தில் இருந்து பிரிந்த யானை ஒன்று கிராமத்திற்குள் புகுந்து தெரு தெருவாக உலா வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். எனவே பயிர்களை சேதப்படுத்தியுள்ள பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டுமின்றி பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறு இன்றி வனத்துறை அதிகாரிகள் அடர்ந்த வனப்பகுதிக்கு ஒற்றை காட்டு யானைகளை மீண்டும் கர்நாடக வனப்பகுதியில் இருந்து வந்திருக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகளையும் கர்நாடக வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மூன்று மாதங்களில் வருடந்தோறும் கர்நாடக வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் காட்டு யானைகள் தமிழகத்திற்கு வந்து விளைநிலங்களை சேதப்படுத்தி செல்வது வழக்கம். இதன் இந்த நிலையில் வரும் ஆண்டிற்குள் கர்நாடக வனப்பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய காட்டு யானைகளை வனத்துறையினர் தமிழக கர்நாடகா எல்லைப் பகுதியில் மின்சார வேலிகள் அமைத்து அந்த பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தமிழகத்திற்குள் யானைகள் வராத அளவிற்கு கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் தேன்கனிக்கோட்டை, தளி உள்ளிட்ட வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.